Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை 105 மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு வளாகத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா. கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் 105 மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் தினை மற்றும் சிறுதானியங்கள் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக சிறுதானிய உணவுத் திருவிழா நடத்தப்படும். இன்று 105 மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு வளாகத்தில் தினை மற்றும் சிறுதானியங்கள் உணவு பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக உணவுத் திருவிழா நடத்தப்பட்டது. படைவீரர்களின் குடும்ப பெண்கள் சிறுதானியங்களை பயன்படுத்தி உணவு பதார்த்தங்களை தயாரித்திருந்தனர். விதவிதமான சிறுதானியங்கள் பயன்படுத்தி சுவையாகவும் தரமாகவும் தயாரிக்கப்பட்ட உணவு பண்டங்களை தயாரித்தல் போட்டி நடத்தப்பட்டது. மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு கமாண்டன்ட் சுனில்குமார் இந்த உணவு திருவிழாவை தொடங்கி வைத்தார். சிறுதானியங்களின் பயன்பாடு, அன்றாட உணவில் அவற்றை உணவாக சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கப்பட்டது. ஆரோக்கியமான வாழ்விற்கு சிறுதானியங்கள் தயாரிக்கப்பட்ட உணவுகளின் பயன்கள் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த உணவுத் திருவிழாவில் சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளால் இரவு விருந்தளிக்கப்பட்டது. குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் விளையாடுவதற்காக பல வண்ண விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன.
ஹாய், நான் உன்னிக்கண்ணன் மங்கலம் டேம். என் வீடு வந்து கேரளா பாலக்காடு மங்கலம் டேமிலிருந்து. நிறைய வாட்டி விஜய் சார் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியாச்சு, யாரும் விடல. அதுக்காக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருக்கேன். விஜய் சார் പറഞ്ഞ പോലെ நீங்கள் போகிற வழி எதிர்க்கிறது இல்லை, அப்போ நீங்கள் போகிற வழி கரெக்டு தான். உஸ்பேத்தினவருக்கு டும்முன்னு கடுப்பேத்தின கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு. நிறைய பேர் அசிங்கப்படுத்தி கிண்டல் பண்ணி இதோ யார் என்ன சொன்னாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. விஜய், நம்ம விஜய் அண்ணன் நான் பார்க்கறதுக்கு நான் நிறைய வாட்டி முயற்சி பண்ணியிருக்கேன், அது பார்க்க முடியல. இப்போ நான் எங்கள் வீட்டு கேரளா மங்கலம் டேமில் இருந்து இந்த 8வது நாளும் கால்நடை யாத்திரையை நான் வந்துட்டு இருக்கேன். எப்படியாவது என்னை பார்க்குற ஒரு தம்பியா, அண்ணனா, ஒரு பிள்ளையா எனக்கு விஜய் சாரை பார்க்கணும் ஆசையாக இருக்குது. ஒரு தம்பி போல நினச்சி ஒரு இது பண்ணு. இது வைரல் ஆகிறதுக்கு காசுக்கோ பணத்துக்கும் இல்லை, இது எனக்கு விஜய் சாரை பார்க்கணும். அதானே ஏன் ஆண்டவன் மேலே, ஏன் அப்பா அம்மா மேலே, அம்மா மேலே சத்தியம், ஒரு தம்பி போல என்ன விஜய் சார் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. என் பேர் உன்னிக்கண்ணன், வீடு வந்து கேரளா. 8வது நாளும் நடந்துட்டு இருக்கு. என்ன எனக்கு விஜய் சாரை பார்க்கணும்னு ஆசை இருக்குது.